இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவடைந்ததை தொடர்ந்து திருவாரூரில் சீல் வைக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அலுவலகங்கள் திறப்பு, அரசு நலத்திட்ட பணிகள் தொடங்கின. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் கடந்த மார்ச் பதினாறாம் தேதி திருவாரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், ஊராட்சி மன்ற தலைவர் அலுவலகம், நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர் அலுவலகங்கள் என தேர்தல் அலுவலர்கள் மூலம் வருவாய்த்துறையினர் பூட்டி சீல் வைத்தனர். மேலும் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் அரசு விளம்பர பதாகைகள், புகைப்படங்கள் அகற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்று தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி அறிவிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவடைந்ததை தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் அரசு நலத்திட்டங்கள் வழங்கிய புகைப்படங்கள் மீண்டும் வைக்கப்பட்டன. மேலும் சீல் வைக்கப்பட்ட திருவாரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், நகர்மன்ற தலைவர் அலுவலகம் என சீல் பிரிக்கப்பட்டு வருவாய் ஆய்வாளர் கலையரசன், வருவாய் அலுவலர்கள் திறந்து வைத்தனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவடைந்ததை தொடர்ந்து அரசின் செயல் திட்டங்கள் பொதுமக்களுக்கு வழங்கும் அரசு நலத்திட்ட பணிகள் நடைபெற தொடங்கியுள்ளது.